லஅல்லக்கும் தத்தகூன், நீங்கள் இறையச்சமுடையவர்களாக ஆகலாம், ஆக வேண்டும் என்பதற்காக என்று அல்லாஹ் தாலா என்ன செய்கிறான், சொல்லி காட்டுகிறான். இப்போ இறையச்சத்துடைய உச்சகட்டம் என்ன அப்படி என்று சொன்னால், மனிதனுக்கு ஒரு தெளிவான அறிவு பிறக்கும், இந்த உலகத்தில் எதுவுமே நிரந்தரம் இல்லை என்பது, எல்லாமே ஒரு நாள் அணைந்துவிடும், முடிந்துவிடும் என்பது. எமக்கு எந்த பெருமானமும் எமது மரணத்திற்கு பின்னால் இந்த உலகில் இல்லை என்பதுதான் நாம் உணரக்கூடிய அந்த இறையச்சத்துடைய இறுதி நிலை. இந்த உலகத்திலே நாம் யாருக்கெல்லாம் முக்கியமானவர்கள் என்று நினைத்து உழைத்து கொண்டிருக்கிறோமோ, வாழ்ந்து கொண்டிருக்கிறோமோ, யாரெல்லாம் எமக்கு அவர்கள் முக்கியம் என்று நினைத்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ, எல்லாமே அந்த மரணம் என்கின்ற ஒரு நொடிப்பொழுதிலிருந்து நம்ம நன்றி கூறப்படக்கூடியவர்களாகவும் நினைவு கூறப்படக்கூடியவர்களாகவும் ஞாபகமூட்டப்படக்கூடியவர்களாகவும் இருந்தாலே தவிர மற்றபடி எம்மில் எந்த ஒரு அவசியமும் இல்லை என்கின்ற ஒரு நிலையை அது உருவாக்கும். இந்த புரிதலை வாழுகிற நேரத்திலேயே, அழிவதற்கு முன்னாலேயே, நாம் ஓய்வதற்கு முன்னாலேயே இந்த இரையச்சம் எங்களுக்கு என்ன செய்துவிடும், உணர்த்திவிடும். அப்படியான ஒரு உணர்வு ஒரு மனிதனுக்கு வந்துவிட்டார் என்று சொன்னால் அவன் உலகத்தை புறக்கணிக்கின்ற நிலைக்கு போவது தவறு, அது துறவரம். அதே நேரம் உலகத்தில் மூழ்காத ஒரு தன்மையோடு இந்த உலகத்தில் தனக்கு எந்த அளவுக்கு அவசியமோ அந்த அளவிலான ஒரு வாழ்க்கையோடு நான் நிதானமாக நடந்து செல்வதற்கு இந்த இரையச்சம் எங்களுக்கு என்ன செய்கிறது, உதவுகிறது. அது மாத்திரமல்ல, அதை புரிந்து கொள்கிற நேரத்தில் உண்மையான நேசமும் மஹப்பத்தும் இந்த உலகத்தில் எமக்கு உயிரையும் வாழ்வையும் வாழ்க்கையையும் தந்த அந்த அல்லாவின் மீது என்ன செய்கிறது, அது அப்படியே இணைந்து விடுகிறது. காரணம், அதாவது எம்மை பொறுத்த வரைக்கும் அல்லாஹு தாலா Quran இலே சொல்லி காட்டுகிறான், ஹல் அதா அலல் இன்சானி ஹீனும் மினத் தஹரி லம் யகுன் ஷைஅன் மத்கூரா. சொல்லத்தக்க ஒன்றாக அவன் இருக்கவே இல்லை. அப்படி இருக்கிற நேரத்தில் அவனுக்கு ஒரு காலத்தில் ஒரு பகுதி வந்து விட்டதா என்று அல்லாஹு தாலா கேட்கிறான். மனிதன் எதுவுமே இல்லை, தாயுடைய வயிற்றில் தாய் சுமப்பதற்கு முன்னால் எதுவுமே இல்லை. எதுவுமே இல்லாத ஒருவனுக்கு கொஞ்சம் காலத்தை அல்லாஹ் என்ன செஞ்சான், கொடுத்தான் என்று சொன்னால் உண்மையிலே நன்றி கூறத்தக்கவன் அல்லாஹ் ஒருவன் தான். எம்மை இந்த உலகத்திலே படைத்து இன்ப துன்பங்களை எமக்கு தந்து இன்பத்திலே சந்தோஷமடைய செய்து துன்பத்திலே நமது அதாவது கவலையின் ஊடாக ஒரு சந்தோஷத்தை எதிர்பார்க்க செய்து மகிழ்ச்சிகளை எல்லாம் தந்து எம்மை இந்த உலகத்திலே பரிபாலித்து கொண்டிருக்கக்கூடிய ரப்புல் ஆலமீன் தான் நன்றி கூறத்தக்கவன். எனவே அந்த உணர்வுகளை ஒரு மனிதன் இரண்டாவது கட்டமாக பெறுகிறான். இறையச்சத்தின் ஊடாக நான் ரப்பின் பக்கம்தான் சாய வேண்டும், ரப்பின் பக்கம்தான் நான் என்ன செய்ய வேண்டும், ஓட வேண்டும், அவன் பக்கமே நான் ஒதுங்க வேண்டும் என்கின்ற அந்த நிலையை இறையச்சத்தை பெறுகின்ற பொழுது அவன் பெறுகிறான். அது மாத்திரமல்ல, இந்த உலகத்திலே நஷ்டவாளியாக மாறாமல் இருக்கக்கூடிய அறிவையும் அவன் அந்த தக்வாவிலே பெறுகிறான்.
இந்த உலகத்திலே நஷ்டவாளியாக மாறாமல் இருக்கக்கூடிய அறிவை பெறுகிறான். காரணம், மனிதனு தெளிவான பார்வையை, தெளிவான அறிவை, தெளிவான சிந்தனையை மறைக்கக்கூடிய ஒன்று பேராசை. இந்த பேராசை என்கின்ற பகுதியை இந்த தக்வா என்ற அந்த கடிவாளம் அப்படியே என்ன செஞ்சிடும், சுருக்கிவிடும். அப்படி சுருக்குகிற நேரத்தில் இந்த உலகத்துடைய பார்வை அவனுக்கு மிக தெளிவாக இருக்கும். மிக ஆர்வமான நேரத்தில் அவசரமான வாக்குகளையும் சொல்ல மாட்டான். மிகவும் அச்சமான சூழ்நிலையில் தன் வாக்குகளை முறித்து கொள்ளவும் மாட்டான். எல்லாம் ஒரு நிதானமான ஒரு பயணத்தை இந்த இரையச்சம் அவனுக்கு என்ன செய்யும், ஏற்படுத்தும். அந்த பயிற்சியை தருவதற்காகத்தான் இந்த ரமதான். இந்த ரமலானை ஒருவன் அதாவது அணுகுகிற நேரத்தில் அன்றாடம் பேராசைகள் ஆயிரம் இருந்தாலும் சரி, மனிதனுடைய அன்றாட ஆசைகள் என்று சிலது உண்டு. அதில் உண்ணுதல், பருகுதல், தான் வெற்றி பெறல், தான் வாதாடல், தான் நல்லவன் என்று நிரூபிக்கல், இது போன்ற நிறைய விஷயங்கள் உண்டு. அந்த அன்றாட ஆசைகளை எல்லாம் அவன் அடக்கி பழகிறான். இந்த ரமலான்ல என்ன செய்யறான்னு சொன்னால் அன்றாட ஆசைகள் எல்லாவற்றையும் அவன் அடக்கி பழகுகிறான். அந்த அடக்கி பழகுகிற நேரத்தில் அவனுக்கு அது ஒரு நாள், 2 நாள், 3 நாட்கள் ஒரு ஆரம்பத்தில் கஷ்டமா இருக்கும். அப்படியே பழகுற நேரத்தில் அவனோட வளமையாக மாறிவிடும். வளமையாக மாறி அந்த நல்ல பண்பு, நான் நல்ல பண்போடு இருக்கிறேன் என்று உணராமலே அவன் நல்ல பண்புக்குள்ள என்ன செய்கிறான், உள்வாங்கப்படுகின்ற அளவுக்கான ஒரு பயிற்சியை இந்த ரமதான் என்ன செய்கிறது, கொடுப்பதை நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். இந்த ரமதான்ல அல்லாஹ் ஒரு தர்மத்தை கடமையாக்கி இருக்கிறான். அந்த தர்மத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் வசதியுடைய மக்களுக்கும் அல்லது நடுத்தர குடும்பத்தில் உள்ளவர்களுக்கும் அல்லது நடுத்தரத்தில் அதாவது லோவராக இருக்கக்கூடிய ஃபேமிலிக்கு கூட கஷ்டமே இல்லாத ஒரு ஃபித்ரா அல்லாஹ் என்ன செஞ்சுக்கிறான், கடமையாக்கி இருக்கிறான். அப்படிப்பட்ட ஒரு அதாவது மிக இலகுவான ஒரு தர்மத்தை அல்லாஹ் தாலா கடமையாக்கி இருக்கிறான். அந்த தர்மத்தை ஏழைகளும் செய்ய விரும்புகின்ற அளவுக்கான ஒரு தர்மம் அந்த ஃபித்ரா. நாங்களும் ஃபித்ரா கொடுக்கணும்னு ஆசைப்படுற அளவுக்கான தர்மம். இதனூடாக அல்லாஹ் தாலா ஆக கடைசி நிலையில் உள்ள, கடை நிலையில் உள்ள தர்ம உணர்வை அல்லாஹ் என்ன செய்கிறான், மனிதர்களுக்கு தூண்டு. உச்சகட்ட தர்மங்கள் சிந்திக்கிற நேரத்தில் மனிதனுக்கு கஞ்சத்தனம் போன்றவைகள்லாம் வரலாம். ஆனால் எல்லாரும் செய்ய ஆர்வப்படக்கூடிய அமைப்பிலான வயிற்றுள்ள குழந்தைக்கும் கொடுக்கலாமா என்று ஆர்வப்பட்டு கேட்கிற அளவிலான ஒரு தர்ம உணர்வை இந்த ஃபித்ரா என்ன செய்கிறது, எங்களுக்கு தூண்டுகிறது. எல்லா வகையிலும் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இரவு வணக்கம், ஒரு மனிதன் இரவுல தொழுவதற்கான அந்த வணக்க நிலைகளை என்ன செய்கிறது, தூண்டுகிறது. 5 நேரம் தொழுவதில் சோம்பேறிப்பட்டவர்கள் கூட இரவு நேரத்தில் தொழுகையில் ஆர்வப்படக்கூடிய ஒரு நிலை, ஒரு பயிற்சி இந்த ரமதான் என்ன செய்கிறது, எங்களுக்கு தருகிறது. ஃபஜ்ரில் எம்மை எழுப்பி என்ன செய்கிறது, பழக்குகிறது. மக்ரிபில் உரிய நேரத்தில் நம்மளை உட்கார வைக்கிறது. இப்படி பல விஷயங்களை இந்த ரமதான் எமக்கு ஒரு மாத கால பயிற்சியாக தருகிறது. அதை தந்து அதை முடிந்து மனிதன் தூரமாகிவிடக் கூடாது என்பதற்காக மன்சாம ரமலான அத்பாஹு சித்தம் மின் ஷவ்வால் ஃபகஅன்னமா சாமத் தஹர், யார் ரமதான் நோன்பு நோற்று ரமதானுக்கு பின்னால் வரக்கூடிய ஷவ்வாலில் 6 நோன்புகள், தொடரேச்சியாக இல்லாது விட்டாலும் ஷவ்வாலில் 6 நோன்புகள் யார் பிடிக்கிறாரோ அவர் வருடம் முழுதாக என்ன நோன்பு பிடித்ததற்கு சமம் என்று சொல்லக்கூடிய அளவில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்கிறாங்க, சொல்லி காட்டுகிறார்கள். எனவே ரமதான் நம்ம உணர்ந்து பார்த்தோம் என்று சொன்னால் ஒரு அற்புதமான ஒரு பயிற்சி. ஆனால் இதில் அந்த தக்வாவுடைய அந்த மைய கருவான இறைவன் பக்கம் சாய்தல், இறைவன் பக்கம் நம்ம வெருண்டு ஓடுதல், இறைவன் பக்கமே ஒதுங்குதல் என்ற அந்த மன உணர்வை புரிந்து கொள்வதற்கான சில நபிமார்களுடைய செய்திகளை இந்த இடத்திலே நான் என்ன செய்கிறேன், ஞாபகப்படுத்துகிறேன். உண்மையிலே அன்புள்ள சகோதரர்களை, இந்த உலகம் இறைவனது படைப்பு. அல் Quran அந்த படைப்புக்கான ஒரு வழிகாட்டல். ரப்புல் ஆலமீன் அந்த வழிகாட்டலின் அடிப்படையில் வாழக்கூடியவர்களை நேசிக்கிறான். அவர்களுக்கெனவே இந்த உலகத்தை அல்லாஹு தாலா படைத்திருக்கிறான். ஆனால் இந்த உலகத்தில் அவர்களுக்கு இந்த உலகத்தை இறைவன் இந்த உலகத்தில் பேராசைப்படுகின்றவர்கள் போல இந்த உலகத்தால் அவங்களுக்கு என்ன செய்யலை, கொடுக்கல. ரப்பு நினைத்திருந்தால் தன் படைப்பை தான் யாரை நேசிக்கிறோன்னு அவர்களுக்கு சொந்தமாக்கி இருக்கலாம். ஆனால் நேசிக்காதவர்களுக்கெல்லாம் உலகத்தால் என்ன செஞ்சுக்கிறான், கொடுத்திருக்கிறான். நேசிக்கின்றவர்களுக்கு கொடுத்திருக்கிறான், நேசிக்காதவர்களுக்கெல்லாம் அல்லாஹ் தாலா என்ன செஞ்சுக்கிறான், இந்த உலகத்தை கொடுத்திருக்கிறான். ஆனால் உண்மையான இறைவனது நேசமும் அன்பும் யாருக்கு இருக்கிறது என்றால் ஏழ்மையோ வசதி என்பதல்ல. உள்ளத்தால் இறைவன் பக்கம் சாயக்கூடிய மனோநிலையில் யார் இருக்கிறார்களோ, தமது அன்றாட வாழ்க்கை அவனது படைப்புகளில் மூழ்கி விடாமல் படைத்தவனின் பக்கம் திரும்பக்கூடிய மனநிலையோடு யார் இருக்கிறார்களோ அவர்களுக்கு இறைவன் என்ன செஞ்சுக்கிறான், அந்த நேசத்தை வைத்திருப்பதை நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அந்த உணர்வு என்பது நம்ம புரியத்த வரைவிலக்கணப்படுத்தி சொல்ல முடியாத ஒரு உணர்வு. அந்த உணர்வை யார் அடைகிறாரோ அவனோட வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்கள் வரும். அவனது வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்கள் வரும். எல்லோரும் இருளில் பயணிப்பார்கள், அவன் ஒளியில் பயணிப்பான். எல்லோரும் ஒரு திசையில் பயணிப்பார்கள், அவன் தனியான ஒரு வழியில் அவன் என்ன செய்வான், பயணித்துக் கொண்டிருப்பான். ஆனால் அவன் நஷ்டத்தில் விழுவதாக இவர்கள் என்ன செய்வார்கள், நினைப்பார்கள். இவர்கள் நஷ்டத்தை நோக்கி பயணிப்பதாக அவர்களுக்குரிய தெளிவான அறிவு என்ன செய்யும், அவர்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கும். அன்புள்ள சகோதரர்களே, நம்ம பார்க்கிறோம், இந்த மாதிரியான நேரம் வருகிற நேரத்தில் அல்லாஹ் தாலா சில அற்புதங்களை கூட, இந்த உலகத்தின் சில விதிமுறைகளை கூட அந்த அடியார்களுக்காக அல்லாஹ் தாலா மாற்றுவான். இந்த உலகத்துடைய சிஸ்டத்தில் உள்ள விதிமுறைகளை கூட அந்த அடியார்களுக்காக மாற்றுவான். பெரும்பாலும் அந்த அற்புதங்களை அந்த அடியார்கள் கூட உணராமல் இருப்பார்கள். அற்புதம் அவர்களுக்கு நடக்கும், ஆனால் அவங்களுக்கு தெரியாது. அவர்களுக்கு தான் அது நிகழ்ந்து கொண்டிருக்கும், அவர்களுக்கு தெரியாது. அல்லாஹ் அவர்களை பாதுகாக்க அதை செய்வான். எல்லாரும் நம்ம படிக்கிறோம் சூரா கஹ்ஃப். சூரா கஹ்ஃப்ல நடந்த அந்த அற்புதம் அந்த மக்களுக்கு தெரியுமா? அந்த மக்களுக்கு தெரியாது. அவர்கள் பல நூறு வருடங்களுக்கு பின்னால் எழும்பி போய் உணவு வாங்கத்தான் போறாங்க. ஆனால் பல நூறு வருடங்களாக அவர்களை தூங்க வைத்து பாதுகாத்து அவர்கள் பக்கம் யாரும் நெருங்காமலாக்கி அவர்களை காப்பாற்றி எடுத்து அவர்கள் தங்களை அடையாளம் கண்ட பொழுது கூட அவர்கள் நம்ம 300 வருஷத்துக்கு பிறகு வந்துக்கிறோம் அதனால் அடையாளம் காண்றான்னு கூட அவங்க என்ன செய்யலை, நினைக்காமல் ஒதுங்கி மரணிக்கிறாங்க. ஆனால் அல்லாஹ் தஆலா என்ன செய்தான், விதிமுறைகளை அவருடைய பாதுகாப்புக்காக என்ன செய்தான், செய்தான்றதை பார்க்கும். ஆனால் கோட்டை கொத்தளங்கள் அவங்க இருக்கல, வசதியாக இருக்கல, பெரும் பணக்காரர்களாக இருக்கல, மன்னர்கள் தேடுகின்ற பொழுது ஒளிஞ்சி வாழ்ந்து கொண்டிருந்தாங்க. ஆனால் அல்லாஹ்வுடைய அற்புதம் அவங்களுக்காக நிகழ்ந்து கொண்டே இருந்தது.
அல்லாஹ்வுடைய அற்புதம் அவர்களுக்காக நிகழ்ந்து கொண்டிருந்தது. இது ரப்புல் ஆலமீனுடைய மிகப்பெரிய ஒரு நிர்வாகம் இந்த உலகத்தில். இதை உணர்கின்ற ஒரு மனிதன் இந்த உலகத்தில் வந்து நிறைய வாதாட்டங்கள் செய்து கொண்டிருக்க மாட்டான். புன்முறுவலோடு அவனது பயணங்கள் என்ன செய்யும், இருந்து கொண்டிருக்கும். தான் வெற்றி அடையணும், தான் வந்து தான் தான் அதில் முன்னிலை என்று நினைக்க மாட்டான். காரணம், அவனுடைய பயணம் அவனுக்கு தெரியும், இதில் எதிலும் எனக்கு நிரந்தர மகிழ்ச்சியோ சந்தோஷமோ என்ன இல்லை என்கின்ற அறிவு அவனுக்கு என்ன செய்யும், எப்பொழுதும் கிடைத்து கொண்டே இருக்கும்.